2026 புத்தாண்டை வரவேற்கும் விதமாக kovai மாவட்டம் பொள்ளாச்சி பகுதியில் காவல்துறை கண்காணிப்பாளர் கார்த்திகேயன் பொதுமக்கள் மற்றும் குழந்தைகளுடன் இணைந்து கேக் வெட்டி புத்தாண்டை கொண்டாடினார். பொள்ளாச்சி மத்திய பேருந்து நிலையம் அருகே உள்ள காந்தி சிலை பகுதியில் பாதுகாப்பு சோதனை பணியில் ஈடுபட்டிருந்த kovai மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் கார்த்திகேயன் அப்பகுதியில் குழந்தைகள், பொதுமக்கள் மற்றும் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருந்த சக காவலர்களுடன் இணைந்து கேக் வெட்டி புத்தாண்டை கொண்டாடினார். பொதுமக்கள் ஆங்காங்கே பட்டாசுகள் வெடித்தும் கேக் வெட்டியும் புத்தாண்டு கொண்டாட்டங்களில் ஈடுபட்டு வரும் நிலையில் பாதுகாப்பை உறுதி செய்யும் வகையில் காவல்துறை தீவிர நடவடிக்கைகளை மேற்கொண்டுள்ளது. பொதுமக்களின் பாதுகாப்பை உறுதி செய்யும் வகையில் பொள்ளாச்சி வருவாய் கோட்டத்திற்குட்பட்ட kovai சாலை, உடுமலை சாலை, மீன்கரை சாலை, பல்லடம் சாலை உள்ளிட்ட முக்கிய சந்திப்புகளான 17 இடங்களில் தற்காலிக சோதனை சாவடிகள் அமைக்கப்பட்டுள்ளன. இந்த இடங்களில் போலீசார் தீவிர வாகன தணிக்கையில் ஈடுபட்டு வருகின்றனர். பொதுமக்கள் மத்தியில் பேசிய kovai மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் கார்த்திகேயன், பொதுமக்கள் வாகனங்களை அதிவேகமாக இயக்கி செல்லக்கூடாது, மது அருந்திவிட்டு வாகனங்களை ஓட்டக்கூடாது, தங்கள் வீடுகளுக்கு பாதுகாப்பாக செல்ல வேண்டும், காவல்துறையின் கட்டுப்பாடுகளை மீறினால் கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் என்று தெரிவித்தார். புத்தாண்டு கொண்டாட்டத்தின் போது பாதுகாப்பை உறுதி செய்யும் வகையில் காவல்துறையினர் இரவு முழுவதும் சோதனை பணியில் ஈடுபட்டு வருகின்றனர்.